Welcome back to our channel. இந்த வீடியோவில் வந்து சிசிடிவி சர்வீஸ் ட்ரைனிங்கோட பார்ட் டூ தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து நம்ம பார்ட் ஒன் வந்து நம்ம பார்த்துருந்தோம். பார்ட் ஒன் வந்து எல்லாருமே நீங்கள் பார்க்கலாம். ஏன் அப்படின்னா இப்போ எல்லாருக்குமே வந்து சிசிடிவிங்கிறது வந்து நிறையா தேவைப்படுது இல்லையா? அதனால நம்ம பார்ட் ஒன்ல என்ன நம்ம பார்த்துருப்போம்னா பேசிக்கான விஷயங்கள் தான். சிசிடிவினா என்ன மாதிரியான டைப்ஸ் இருக்குது, எப்படி அது ஒர்க் ஆகுது, ஒரு செட்டப் பண்ணணுன்னா அதுக்கு என்னென்னலாம் தேவைப்படும் அப்படிங்கிற மாதிரியான பேசிக்கான விஷயம் தான் நம்ம அதில் பார்த்துருப்போம். அதனால் வந்து பார்ட் ஒன் வந்து நீங்கள் எல்லாருமே நீங்கள் பார்க்கலாம். பார்ட் டூ வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இனிமேல் பார்க்க போகிறது எல்லாமே வந்து கொஞ்சம் டெக்னிக்கலான விஷயமா தான் இருக்கும். நான் இது மூலமாக ஒரு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி ட்ரை பண்ணுறேன், பிஸ்னஸில் பண்ண போகிறேன், ஃப்ரீலான்சராக பண்ண போகிறேன். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு எல்லாமே வந்து எல்லா பார்ட்டுமே பாருங்கள், ரொம்ப ஈஸியாக கன்வே ஆகும் உங்களுக்கு. யாராச்சும் பார்ட் ஒன் பார்க்காம டேரெக்டாக அதில் இருக்கீங்க அப்படின்னா நம்ம பேசுகிற விஷயங்கள் வந்து கொஞ்சம் கன்வே ஆகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதனால் நீங்கள் ஜஸ்ட் பார்ட் ஒன்னை வந்து லைட்டாக அப்படியே பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து உங்களுக்கு நான் சொல்கிற விஷயம் வந்து ஈஸியாக கன்வே ஆகும். அந்த பார்ட் ஒன்னுக்கான லிங்க் வந்து நான் மேலே கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஆட் பண்ணியிருக்கேன், அதை பார்த்து நீங்கள் செக் பண்ணுங்கள். ஒரு எந்த மாதிரியான விஷயமா இருந்தாலுமே அது எந்த டைப் ஆஃப் ஒர்க்காக இருக்கட்டும், கொடுத்தல் வாங்கல் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். அதே மாதிரி தான் இதுலேயும் நம்ம வந்து ஒரு டாபிக் வந்து பார்க்க போகிறோம். அதாவது இங்கே என்ன சொல்லுவோம் அப்படின்னா இன்புட் அவுட்புட் அப்படின்னு நம்ம இதை மென்ஷன் பண்ணுவோம். இந்த இன்புட் அவுட்புட் வந்து நம்ம அதில் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கோம் அப்படின்னா நம்ம ஒர்க் வந்து ரொம்ப ஸ்மார்ட்டாக பண்ணலாம். இல்லை அப்படின்னா கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த இன்புட் அவுட்புட் வந்து நம்ம அதில் நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கோம் அப்படின்னா நமக்கு ஃபீல்டில் வந்து நம்ம ஒர்க் பண்ணும்போது ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். நான் வந்து அதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் இதை வந்து இவ்வளோ நான் ஸ்ட்ராங்காக சொல்கிறேன். இந்த இன்புட் அவுட்புட்டுங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். இது நமக்கு தெரிஞ்சிருச்சு பக்காவாக இதில் நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கோம் அப்படின்னா ஒரு வேலையை வந்து ரொம்ப சிம்பிளிஃபைடாக ஈஸியாக நம்ம பண்ண முடியும். அது வந்து நம்ம ஃப்யூச்சரில் வந்து ஏதோ ஒரு விஷயம் ட்ரபிள் ஷூட் பண்ண போகிறோம் அப்படிங்கிற இடத்துலலாம் வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும்.
பார்ட் டூவில் வந்து ஃபஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து இன்புட் அவுட்புட் அப்படிங்கிறதான். நான் வந்து ரெஃபரன்ஸ்க்காக இன்புட் அவுட்புட் இன்புட் அவுட்புட் அப்படிங்கிறத என்ன அப்படிங்கிறதெல்லாம் நான் வந்து இங்கே நோட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து twelve volt power supply, next LAN port, B N C port, audio in, output வந்து H D M I, V G A, audio out, input output வந்து யூஎஸ்பி. இதெல்லாம் ஏன் இன்புட்டுன்னு சொல்கிறோம், ஏன் அவுட்புட் சொல்கிறோம், இன்புட் அவுட்புட் ஏன் சொல்கிறோம் அப்படிங்கிறத கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து input twelve volt power supply. எந்த ஒரு டிவைஸாக இருந்தாலுமே அதை வந்து ஆன் பண்ணுறதுக்கு வந்து ஒரு ஆப்ரேட்டிங் வோல்டேஜ் நமக்கு தேவைப்படும். ஸோ அதுக்கு வந்து நம்ம வந்து ஒரு இன்புட்டாக நம்ம வந்து ஒரு பவர் சப்ளை நம்ம கொடுக்கணும். அதுக்கு அதுக்கு என்ன வோல்ட்டில் அது ஆப்ரேட் ஆகுமோ அந்த வோல்ட் வந்து நம்ம இன்புட்டாக கொடுக்கணும். இங்கே வந்து டுவெல் வோல்ட்டு அதில் ஆப்ரேட்டிங் வோல்டேஜ் தேவைப்படும். ஸோ அதனால வந்து அதை நம்ம இன்புட்டாக கன்சிடர் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் வந்து லேண்ட் போர்ட்டு. இந்த லேண்ட் போர்ட் வந்து எதுக்காக யூஸ் அப்படின்னா, இப்போ சிசிடிவி வந்து நம்ம கேமராவில் வந்து இப்போ அதான் ட்ரெண்டிங், கேமராலேயே கேமரா வந்து மொபைலில் பார்க்குறாங்க. வேர்ல்டு வைடு எங்கேருந்து வேணாலும் நம்ம ஆன்லைனில் பார்த்துக்கணும் இல்லையா? ஸோ அதுக்காக டிவிஆருக்கு வந்து நம்ம வந்து ஒரு இன்டர்நெட் கொடுக்கணும். ஸோ அதுக்காக இந்த லேண்ட் போர்ட்டு. இது வந்து ஆர்ஜே ஃபார்ட்டி ஃபைவ், இதோட ஸ்பெக் வந்து ஆர்ஜே ஃபார்ட்டி ஃபைவ். இது வந்து மோடம்லலாம் நீங்கள் நிறையா பார்த்துருக்க வாய்ப்பு இருக்குது.
சேம் அதே போர்ட்டு தான், ஆர்ஜே ஃபார்ட்டி ஃபைவ் இதோட ஸ்பெக்கு. நெக்ஸ்ட்டு வந்து பிஎன்சி போர்ட்டு. இந்த பிஎன்சி போர்ட்டுங்கிறது வந்து கேமராவோட அவுட்புட்டை வந்து நம்ம இன்புட்டாக இதில் நம்ம கனெக்ட் பண்ணுவோம். இங்கே வந்து பி இதில் வந்து பிஎன்சி போர்ட்டு, அதாவது டிவிஆரில் இருக்கிற பிஎன்சி போர்ட்டை வந்து நம்ம இன்புட்டாக கன்சிடர் பண்ணுறோம். அதுவே வந்து கேமராவில் இருக்கிற பிஎன்சி போர்ட்டை வந்து அவுட்புட்டாக நம்ம கன்சிடர் பண்ணுவோம். ஸோ அதனால் வந்து அந்த இன்புட் அவுட்புட்டுங்கிறத வந்து அந்த நம்ம என்ன சோர்ஸ் அங்கே இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி, என்ன ஆப்ஜெக்ட் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அது சேஞ்ச் ஆகும். ஓகே, ஸோ கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். இங்கே பர்டிகுலர் இந்த டிவிஆர் டிவிஆரில் நம்ம இந்த பிஎன்சி போர்ட்டை வந்து நம்ம வந்து இன்புட்டாக வந்து கன்சிடர் பண்ணுறோம். ஓகேவா? என்ன ஏன்னா நம்ம கேமராவோட அவுட்புட் சிக்னலை வந்து இதுக்கு வந்து நம்ம இன்புட்டாக கொடுக்கறதுனா கொடுக்கறதுனால அதை வந்து நம்ம இன்புட்டாக கன்சிடர் பண்ணுறோம். ஓகே, நெக்ஸ்ட் வந்து ஆடியோ இன்னு. ஆடியோ இன்னுங்கிறது வந்து என்னென்னா, இப்போ முன்னாடி இருக்கிற கேமராலாம் வந்து பார்த்திங்கன்னா இன்பில்டு மைக் இருக்காது. இப்போ வர்றதுல தான் இன்பில்டு மைக் இருக்குது. முன்னாடி வர்றதுலலாம் வந்து இன்பில்டாக மைக் இருக்காது. மைக் வேணுங்கிறவங்களுக்கு வந்து நம்ம தனியாக எக்ஸ்டர்னல் மைக் வாங்கி நம்ம ஃபிக்ஸ் பண்ணுவோம். இதில் வந்து ரெண்டு விஷயம் இருக்குது, இன்டர்னல் மைக்கு, எக்ஸ்டர்னல் மைக்கு. இந்த போர்ட் வந்து நம்ம எக்ஸ்டர்னல் மைக்குக்கு மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். இன்டர்னல் மைக்குக்கு வந்து இந்த போர்ட்டே நமக்கு தேவைப்படாது. எக்ஸ்டர்னல் மைக்குக்கு தான் இந்த போர்ட்டை நம்ம யூஸ் பண்ணுவோம். அதாவது மைக்கோட இன்புட்டை வந்து நம்ம இங்கே கொடுப்போம். டிவிஆருக்கு வந்து மைக்கோட இன்புட்டை வந்து நம்ம இதில் கொடுப்போம். இதில் கொடுத்துட்டோம் அப்படின்னா அங்கே பேசுகிற ஆடியோ வந்து நமக்கு அங்கே இந்த டிவிஆருக்குள்ளே வந்து ரெக்கார்ட் ஆகிடும், நம்மளால் பார்த்துக்க முடியும். ஓகே, ஸோ அதை வந்து ஆடியோ இன்னில் கொடுக்கறனால அது வந்து இன்புட்டாக நம்ம வச்சு கன்சிடர் பண்ணுறோம். நெக்ஸ்ட் வந்து இவ்வளோ தான் இங்கே இருக்கிற இன்புட்டு. இதில் இருக்கிற இன்புட்ஸ் வந்து அவ்வளோதான். நெக்ஸ்ட் வந்து அவுட்புட்டு. அவுட்புட்டுங்கிறது வந்து அவங்கக்கிட்டேருந்து நம்ம வாங்குறது இல்லையா, ஸோ அதுதான் அவுட்புட்டு. இதில் வந்து ஹெச்டிஎம்ஐ, விஜிஏ, ஆடியோ அவுட்டு. இப்போ இந்த ஆடியோ அவுட்டுங்கிற இதை நம்ம பார்க்கலாம். இதை ஃபஸ்ட் வந்து இந்த ஆடியோ அவுட்டுங்கிறது வந்து எப்படின்னா, நம்ம வந்து மைக்கோட இன்புட் இதில் கொடுத்தோம் இல்லையா, அந்த இன்புட்டை வந்து நம்ம வெளியில் கேட்குறதுக்காக இந்த ஆடியோ அவுட்டு. இது வந்து நம்ம எக்ஸ்டர்னலாக ஒரு ஸ்பீக்கர் நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம், இல்லை அந்த மாதிரி ஸ்பீக்கர் கனெக்ட் பண்ணிக்கலாம். கனெக்ட் பண்ணிங்கன்னா நம்ம அவங்க பேசுகிற அந்த இன்புட்டாக இதில் கொடுத்தோம் இல்லையா, அதை வந்து இதில் நம்ம வந்து அவுட்புட்டாக நம்மளால் எடுத்து பார்க்க முடியும். ஓகே, அதுக்காக போர்ட்டு தான் வந்து ஆடியோ அவுட்டுங்கிறது. ஸோ இது ஒன்று. நெக்ஸ்ட் வந்து ஹெச்டிஎம்ஐ, விஜிஏ அப்படிங்கிறது ரெண்டுமே வந்து சேம் ஒரே ஃபங்க்ஷன் தான். நமக்கு வந்து அவுட்புட் உள்ளே இங்கே நடக்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம வந்து வெளியில் விஷுவலாக பார்க்குறதுக்கு இந்த ரெண்டு போர்ட்டும் நமக்கு தேவைப்படும். அது விஜிஏவும் இருக்கலாம், ஹெச்டிஎம்ஐயாவும் இருக்கலாம். இந்த இதில் வந்து ரெண்டுமே இருக்குது. என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, இப்போ இந்த விஜிஏங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் முன்னாடி இருந்த டெக்னாலஜி, கொஞ்சம் முன்னாடி ரொம்ப நாள் முன்னாடி இருந்தது. விஜிஏங்கிறது வந்து இப்போ ரீசெண்ட் டேஸில் நல்லா போயிட்டுருக்கு. ஓகே, இந்த விஜிஏல வந்து பார்த்திங்கன்னா ஒன்லி நமக்கு வந்து வீடியோ சிக்னல் மட்டும்தான் நம்மளால் பார்க்க முடியும். ஆடியோ வந்து நம்மளால் ஹியர் பண்ண முடியாது. ஆடியோ வந்து கேட்காது. அந்த கேபிளில் வந்து ஆடியோ கேட்காது. ஓகே, நீங்கள் என்ன தான் மைக் வச்சாலும் சரி, ஸ்பீக்கர் எக்ஸ்டர்னல் ஸ்பீக்கர் வச்சிங்கன்னா ஓகே, பட் ஸ்பீக்கர் இல்லாமல் நம்ம எனக்கு வந்து நான் யூஸ் பண்ணுற டிவியில் வந்து ஸ்பீக்கர் இருக்குது, மானிட்டரில் ஸ்பீக்கர் இருக்குது, பட் என் கேமராலேயும் மைக் இருக்குது, ஆனால் வந்து எனக்கு அவுட்புட் கேட்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா நல்லா கிளியராக புரிஞ்சுக்கோங்க. இப்போ உங்கள் கேமராவில் வந்து மைக் இருக்குது, ஆப்வியஸாக அது வந்து உங்களுக்கு வாய்ஸ் வந்து ரெக்கார்ட் பண்ணிவிடும். பட் அதை நீங்கள் அவுட்புட்டில் கேட்கணும்ல. இப்போ நீங்கள் வந்து விஜிஏ கேபிள் மூலமாக ஒரு மானிட்டரில் வந்து கனெக்ட் பண்ணியிருக்கீங்க, ஓகேவா? ஸோ அந்த மானிட்டரில் வந்து ஸ்பீக்கர் இருக்குது, ஆனால் வந்து உங்களுக்கு பேசுகிற அந்த வாய்ஸ் வந்து கேட்கல அப்படிங்கிற ஒரு டவுட் வரலாம். என்ன பிரச்சனையாக இருக்கலாம்? ஒருவேளை கேமராவில் மைக் ஒர்க் ஆகலையா, இல்லை நம்ம செட்டிங்ஸ் ஏதாவது மாற்றிட்டோமா, நம்ம எல்லாமே கரெக்டாக பண்ணியிருக்கோமே ஆனாலும் ஏன் நமக்கு அந்த வாய்ஸ் கேட்க மாட்டேங்குது, மானிட்டர்லையோ இல்லை டிவிலையோ ஏன் கேட்க மாட்டேங்குது அப்படின்னா, நீங்கள் விஜிஏ கேபிள் யூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அந்த கேபிளில் வந்து உங்களுக்கு வீடியோ மட்டும்தான் வரும், ஆடியோ வராது. ஸோ அதனால் வந்து உங்களுக்கு அந்த ஆடியோ வந்து உங்களுக்கு டிவிலையோ மானிட்டர்லேயோ கேட்காம இருக்கலாம். அதுவே நீங்கள் ஹெச்டிஎம்ஐ போட்டிங்க அப்படின்னா வீடியோ வரும், ஆடியோவும் வரும். இது ஹெச்டிஎம்ஐ வந்து நீங்கள் டிவியில் கனெக்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த மைக்கோட வாய்ஸ் வால்யூம் வந்து உங்களுக்கு டிவியில் கேட்கும். ஸோ இந்த மாதிரியான டிஃப்ரென்ஸ் ரெண்டுக்குமே இருக்குது. இன்னொன்று வந்து விஜிஏ கம்பேர் விஜிஏ வந்து கம்பேர் பண்ணும்போது ஹெச்டிஎம்ஐயில் வந்து அவுட்புட் வந்து இன்னும் கொஞ்சம் கிளாரிட்டி வந்து ஜாஸ்தியாக இருக்கும். அந்த கேபிளில் வந்து கிளாரிட்டி வந்து ஜாஸ்தியாக இருக்கும். இது வந்து டூ கே ரெசல்யூஷனில் நமக்கு அந்த கேபிள் அவுட்புட் வந்து நமக்கு கிடைக்கும். இது வந்து கொஞ்சம் அனலாக் அவுட்புட் மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரியான டிஃப்ரென்ஸ் இருக்குது. இன்னும் வந்து என்ன என்ன சொல்லலாம்னா, இப்போ ஒரு சில மானிட்டர்லலாம் விஜிஏ மட்டும்தான் இருக்கும், ஹெச்டிஎம்ஐ வந்து இருக்காது. இப்போ ரீசெண்டாக வர்றதுலலாம் ரெண்டுமே கொடுத்துருக்காங்க. முன்னாடி உள்ளதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மானிட்டர்னு போயிட்டாலே ஒன்லி விஜிஏ மட்டும்தான் இருக்கும். ஸோ அப்படி இருக்கிற மா அந்த மாதிரியான இடத்துல வந்து நீங்கள் இந்த விஜிஏ தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இல்லை டிவி இருக்குது அப்படின்னா டிவியில் விஜிஏ இருக்காது, ஹெச்டிஎம்ஐ தான் இருக்கும். ஸோ அப்படிங்கிற இடத்துல வந்து ஹெச்டிஎம்ஐ யூஸ் பண்ணிக்கலாம். அது உங்களோட விஷ். உங்களுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுற இடத்துல எந்த மாதிரியான ஆப்ஷன்ஸ் வந்து சூட்டபுளாக இருக்கோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மெயினான விஷயம் வந்து இதில் வந்து விஜிஏல வந்து ஒன்லி வீடியோ சிக்னல் மட்டும்தான் வரும், ஆடியோ கேட்காது, மைண்டில் வச்சுக்கோங்க. ஹெச்டிஎம்ஐயில் வந்து ரெண்டுமே நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து ஓகே அவுட்புட் பேசியாச்சு. நெக்ஸ்ட் வந்து இன்புட் அவுட்புட் அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னா, இதுதான் வந்து இன்புட் அவுட்புட்டு, அதாவது யூஎஸ்பி போர்ட்டை தான் வந்து இன்புட் அவுட்புட்டுன்னு சொல்கிறோம். இது ஏன் இன்புட்டாகவும் அவுட்புட்டாகவும் ஏன் ஒர்க் ஆகுது அப்படின்னா, இது நம்ம யூஸ் பண்ணுற ஃபங்க்ஷனை பொறுத்து இருக்குது. இப்போ வந்து இந்த டிவிஆருக்குள்ளே வந்து பர்டிகுலர் ஒரு செட்டிங்ஸை வந்து நீங்கள் எடிட் பண்ண போகிறீங்க, இல்லை ஏதோ ஒரு ப்ளேபேக் பார்க்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அதுக்கு வந்து ஒரு மவுஸ் மூலமாக ஒரு இன்புட் கொடுப்பீங்க. இப்போ இதில் வந்து மவுஸ் கனெக்ட் பண்ணுறீங்க, மெனு போகணும், மெனுலேருந்து செட்டிங்ஸுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணணும். அதில் வந்து நம்ம கொடுக்குற கமெண்ட்டு அப்போ வந்து இந்த யூஎஸ்பி போர்ட் வந்து இன்புட்டாக ஒர்க் ஆகும். நீங்கள் கொடுக்குற கமெண்ட்டை வந்து அதுக்குள்ளே சொல்கிறதுனால அது வந்து இன்புட்டாக ஒர்க் ஆகும். அதுவே வந்து ஒரு பென்ட்ரைவ் போட்டு அதில் இருக்கிற பேக்கப், அதாவது அதில் ரெக்கார்டாக இருக்கிற வீடியோ சிக்னலை வந்து வீடியோ ஃபுட்டேஜை வந்து நீங்கள் அதில் காப்பி பண்ணி நீங்கள் வெளியில் எடுக்கிறீங்க அப்படின்னா அது வந்து அவுட்புட்டு. ஸோ அதனால் வந்து இதை நம்ம வந்து இன்புட் அவுட்புட்டாக கன்சிடர் பண்ணுறோம். நீங்கள் வந்து மவுஸ் மூலமாக அதுக்கு ஒரு இன்புட் கொடுக்குறீங்க, கமாண்ட் கொடுக்குறீங்கன்னா அது இன்புட் அந்த டைமில் இன்புட்டாக ஒர்க் ஆகுது. அதுவே நீங்கள் வந்து யூஎஸ்பி போர்ட் போட்டு சாரி பென்ட்ரைவ் போட்டு ஒரு ப்ளேபேக் ஒரு பர்டிகுலர் வீடியோ வந்து நீங்கள் ரெக்கார்ட் பண்ணி பேக்கப் எடுக்கிறீங்க, வெளியில் எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த டைமில் வந்து அது அவுட்புட்டாக ஒர்க் ஆகுது. அதனால் வந்து இன்புட் அவுட்புட் அப்படிங்கிறத நம்ம கன்சிடர் பண்ணுறோம். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து சேம் இப்போ நம்ம வந்து டிவிஆரில் வந்து இன்புட் அவுட்புட் என்னங்கிறத நம்ம பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வந்து என்விஆர். இந்த என்விஆரில் என்னெல்லாம் இன்புட் அவுட்புட் இருக்குது அப்படின்னா சேம் காமன், அதில் என்னெல்லாம் பார்த்தோமோ அதே தான் இதுலேயும் இருக்கும். ஓகே, இன்புட் என்ன இருக்குது, twelve volt power supply, LAN, audio இன்னு, அவுட்புட்டில் வந்து ஹெச்டிஎம்ஐ, விஜிஏ, ஆடியோ அவுட்டு, அதே மாதிரி இன்புட் அவுட்புட்டு, இதெல்லாம் தான் நம்ம டிவிஆர்லேயும் பார்த்தோம். சேம் என்விஆர்லேயும் அதே தான் இருக்குது, அதே ஃபங்க்ஷன் தான் என்விஆரும் பண்ணுது. ஓகே, ஸோ இதில் எந்த டிஃப்ரென்ஸுமே கிடையாது. அடுத்து வந்து டிவிஆரையும் என்விஆரையும் எப்படி நம்ம வந்து ஃபிசிக்கலாக பார்த்து கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது. இப்போ நான் வந்து ஒரு சைட்டுக்கு போகிறேன், அங்கே வந்து என்விஆர் இருக்கா டிவிஆர் இருக்கா அப்படிங்கிறத எப்படி நான் தெரிஞ்சுக்கணும், ஃபிசிக்கலாக பார்த்தே நான் எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சிம்பிளான விஷயம் வந்து இப்போ டிவிஆர்னா இந்த மாதிரி பிஎன்சியோட போர்ட் இருக்கும். ஓகே, இன்புட் போர்ட்டு, பிஎன்சியோட இன்புட் போர்ட் இருக்குது. என்விஆரில் வந்து நமக்கு அந்த மாதிரி இருக்காது, பிளைனாக இருக்கும். இது வந்து மேஜரான டிஃப்ரென்ஸு. இதை வச்சு நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இதுதான் இதில் வந்து போர்ட் இருக்குது, இதில் போர்ட் இல்லை, அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இப்போ இன்னொன்று வந்து இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த டிவிஆர் வந்து பார்த்திங்கன்னா எயிட் சேனல் டிவிஆர். ஏன்னா இதில் வந்து எயிட் இன்புட் வந்து நம்ம கொடுக்க முடியும், எயிட் கேமராவோட இன்புட் வந்து நம்ம இதில் கொடுக்க முடியும். ஓகே, ஸோ அதனால் வந்து இது வந்து எயிட் சேனல் டிவிஆர்னு சொல்லுவோம். இதுவே ஃபோர்னா இதில் வந்து ஃபோர் இன்புட் மட்டும்தான் இருக்கும், இந்த ஃபோர் பிஎன்சி போர்ட்டு மட்டும்தான் இருக்கும். சிக்ஸ்டீன்னா சிக்ஸ்டீன் இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம டிவிஆரை பார்த்தே ஃபிசிக்கலாக பார்த்தே கண்டுபிடிச்சிடலாம், இது எத்தனை கேமரா இன்புட் வந்து சப்போர்ட் பண்ணும், எத்தனை சேனல் டிவிஆர் அப்படிங்கிறத வந்து நம்ம இந்த ஃபிசிக்கலாக பார்த்தே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். பட் இங்கே என்விஆரில் வந்து நம்ம அப்படி கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா எல்லா என்விஆருமே நீங்கள் ஃபோர் சேனல் எடுத்தாலும் சரி, eight channel, sixteen, thirty two எது எடுத்தாலும் சரி எல்லாமே ஒரே மாதிரியாக தான் இருக்கும். இது இப்படி தான் இருக்கும். டி என்விஆர்னு போனீங்கன்னா இப்படி தான் இருக்கும். ஸோ இதில் வந்துட்டு நம்ம இது எத்தனை சேனலுங்கிறத நம்ம கண்டுபிடிக்க முடியாது. அது வந்து ஒன்று மாடல் நம்பரை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம உள்ள சாஃப்ட்வேருக்குள்ளே போயிட்டு தான் நம்ம கண்டுபிடிக்க முடியும். ஏன் ஓகே, நம்ம ஃபிசிக்கலாக பார்த்துட்டு நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. நெக்ஸ்ட் வந்து இது என்ன மெகா பிக்சல், இது வந்து டூ மெகா பிக்சல் சப்போர்ட் பண்ணுமா, ஃபைவ் மெகா பிக்சல் சப்போர்ட் பண்ணுமா அப்படிங்கிறதையும் நம்ம வந்து ஃபிசிக்கலாக பார்த்து ரெண்டுலேயுமே நம்ம கண்டுபிடிக்க முடியாது. ஒன்று மாடல் நம்பர் வச்சு தான் நம்ம வந்து இது என்ன மெகா பிக்சல் வரைக்கும் சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிறதையும் நம்ம கண்டுபி கண்டுபிடிக்க தெரிஞ்சுக்க முடியும். நம்ம வந்து இப்போ நீங்கள் வந்து ஒரு ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் ஒரு டிவிஆர் ஒருத்தவங்க யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க ஒரு கேமரா அப்கிரேட் பண்ணுறாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் வந்து அது எத்தனை சேனலு, அவங்க இந்த மாதிரி ஒரு கேமரா அப்கிரேட் பண்ணுறதுக்கு அதில் ஆப்ஷன்ஸ் இருக்கா. ஏன்னா சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா எட்டு கேமராவுமே கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா கஸ்டமராக இருக்கிறவங்களுக்கு வந்து அது வந்து அவங்களுக்கு அந்த அளவுக்கு அதில் தெரியாது அவங்களுக்கு. ஓகே, ஆனால் அவங்களுக்கு வந்து இன்னொரு கேமரா வேணும்னு நினைப்பாங்க, நைன்த்து கேமரா ஒன்று வேணும்னு நினைப்பாங்க. ஸோ அதனால் நம்மக்கிட்ட கேட்பாங்க இன்னொரு கேமரா எனக்கு ஆட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ நம்ம ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் வந்து அந்த டிவிஆருக்கு வந்து ஆப்ஷன் இருக்கா, அப்கிரேட் பண்ண முடியுமா? இப்போ இதில் செவன் ஏழு எட்டு எயிட் வரைக்கும் நம்ம கனெக்ட் பண்ணலாம். ஏழு கேமரா தான் ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங்கில் இருக்குது, ஒரு கேமரா ஃப்ரீயாக இருக்குது அப்படின்னா நம்ம ஒன்று அப்கிரேட் பண்ணிடலாம். பட் எட்டுமே ஆல்ரெடி ஃபில்லாக இருக்குது அப்படின்னா நம்ம இன்னொன்று வந்து போட முடியாது இதில். ஸோ அதை வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து என்ஷூர் பண்ணிக்கணும். ஸ்பேஸ் இருக்கா, அவங்க யூஸ் பண்ணுறது எத்தனை சேனல் யூஸ் பண்ணுறாங்க. இதுவே சில பேர் வந்து எட்டு கேமரா தான் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க, ஆனால் டிவிஆர் வந்து சிக்ஸ்டீன் சேனல் டிவிஆர் வச்சுருப்பாங்க, கொஞ்சம் அப்கிரேடாக வச்சுருப்பாங்க ஃபியூச்சரை பேஸ் பண்ணி. ஸோ அந்த மாதிரி டைமில் நம்ம வந்து இன்னும் எட்டு கேமரா கூட நம்மளால் இன்க்ரீஸ் பண்ண முடியும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து அது தெரிஞ்சுக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து அந்த டிவிஆர் வந்து எத்தனை மெகா பிக்சல் வரைக்கும் சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இப்போ வந்து five mega pixel eight mega pixel அப்படிங்கிறதெல்லாம் போயிட்டுருக்கு. ஆனால் அவங்க யூஸ் பண்ணுறது வந்து முன்னாடி ரொம்ப நாளுக்கு முன்னாடி வாங்கியிருப்பாங்க, டூ மெகா பிக்சல் தான் வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி டைமில் வந்து நம்ம ஃபைவ் மெகா பிக்சல் போட்டோம்னா அது சப்போர்ட் ஆகாது. ஸோ இது எல்லாமே இன்புட் அவுட்புட்டுக்குள்ளே தான் வரும், சரிங்களா? ஸோ அதனால் வந்து இதெல்லாம் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அது வந்து எது வரைக்கும் சப்போர்ட் பண்ணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நெக்ஸ்ட்டு தான் நம்ம அந்த ப்ராசஸ் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். சேம் அதே மாதிரி தான் என்விஆரில் வந்து இதில் வந்து இது என்ன மெகா பிக்சல் வரைக்கும் சப்போர்ட் பண்ணுது இந்த மாதிரி பேசுகிறோம். என்விஆரில் வந்து பேண்ட் வித்துன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பேண்ட் வித் வந்து எவ்வளோ இருக்குது, ஃபில்லாக இருக்கா இல்லை பேண்ட் வித் ரிமைனிங் இருக்கா, அதை வச்சு நம்ம அந்த மெகா பிக்சல் வந்து நம்ம கனெக்ட் பண்ணிக்க முடியும். சேனலுங்கிறது வந்து எயிட் சேனல் ஃபோர் சேனலுங்கிறது வந்து காமன் தான். இப்போ இதில் வந்து எப்படி ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா டிவிஆர்லேயும் சரி என்விஆர்லேயும் சரி four channel, eight channel, sixteen channel, thirty two channel இப்படி தான் ஸ்டார்ட் ஆகும். சில கஸ்டமர் வந்து எனக்கு டுவெல் சேனல் வேணும், டுவெண்ட்டி ஃபோர் சேனல் இந்த மாதிரி அவங்களோட கேமராவுக்கு ஏற்ற மாதிரி கேட்பாங்க. அந்த மாதிரி எதுவும் கிடையாது. இது ஸ்டாண்டர்டாக இருக்கிறது வந்து four, eight, sixteen, thirty two, sixty four so இந்த மாதிரி வருது. சேம் அதே மாதிரி தான் என்விஆர்லேயும். என்விஆரில் வந்து இன்னும் ஒன்று எக்ஸ்ட்ராவாக வந்து பார்த்தீங்கன்னா டென் சேனல் அப்படின்னு ஒன்று இருக்கும். ஃபோரு, எயிட்டு, டென்னு, சில பிராண்டில் வந்து டென்னு வரும், ten, sixteen, thirty two, sixty four அந்த மாதிரி வரும். ஸோ இதுதான் வந்து டிவிஆருக்கும் என்விஆருக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸு. நெக்ஸ்ட் வந்து வந்து இன்புட் அவுட்புட் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும், அதில் அந்த நாலேஜ் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னா நம்ம வந்து ஸ்மார்ட்டாக ஒர்க் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா? அது ஏன் அப்படின்னா ஒரு சிம்பிளான ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ வந்து ஒரு இந்த இடத்துல வந்து நீங்கள் டி டிவிஆர் அதோட செட்டப் எல்லாமே இந்த இடத்துல நீங்கள் வச்சுருக்கீங்க. இதுதான் வந்து ஆஃபீஸ் ரூம்னு நீங்கள் வச்சுக்கோங்க, ஒரு அசியூம் பண்ணிக்கலாம் நம்மளே. ஓகே, இந்த இடம் வந்து ஆஃபீஸ் ரூம்னு வச்சுக்கலாம். இப்போ வந்து கேமரா வந்து அவங்க வந்து கேட்டில் வந்து நமக்கு ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்க சொல்லியிருக்காங்க. இது வந்து கேட்டுன்னு வச்சுக்கலாம். இதை வந்து கேட்டுன்னு சும்மா ஒரு இதுக்காக வச்சுருக்கேன். இது வந்து கேட்டுன்னு வச்சுக்கலாம். இப்போ வந்து இந்த இடத்துல வந்து நம்ம வந்து ஒரு கேமரா வந்து ஆல்ரெடி நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இந்த டைரெக்ஷனில் வந்து ஆல்ரெடி ஒரு கேமரா ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். இப்போ இதுக்கு வந்து இதுக்கு லைன் வந்து இப்படி தான் நம்ம எடுத்துகிட்டு போவோம் இல்லையா? இப்போ இங்கே இங்கே தான் வந்து டிவிஆர் எல்லாமே இருக்குது. ஓகேவா? நம்ம வந்து இது வந்து கேமரா, இந்த இடத்துல டிவிஆர் வேணால் சும்மா ஒரு சின்னதாக போட்டுக்கலாம். இது வந்து டிவிஆர்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, ஸோ இப்போ இங்கே வந்து கேமராவையும் டிவிஆரையும் நம்ம வந்து கனெக்ட் பண்ணணும். ஓகே, ஸோ இப்போ இந்த கேமராவோட அவுட்புட் வந்து ஒன் செகண்ட். இப்போ இந்த கேமராவோட அவுட்புட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இங்கேருந்து இங்கே டிவிஆருக்கு போகணும். இப்போ இந்த மாதிரி கண்டிஷனில் வந்து இதுக்கு வந்து ஒரு பவர் இங்கே தான் வந்து எஸ்எம்பிஎஸும் இங்கே தான் இருக்குது. அதையும் நான் இங்கே நோட் பண்ணிக்கிறேன். இது வந்து எஸ்எம்பிஎஸ்ன்னு வச்சுக்கோங்க, இது வந்து சும்மா பவர் சப்ளைன்னு வச்சுக்கோங்க. இப்போ வந்து எப்படின்னா நமக்கு த்ரீ நம்ம யூஸ் பண்ணுற கேபிள் வந்து த்ரீ ப்ளஸ் ஒன் கேபிள், அதனால் வந்துட்டு நமக்கு எப்படி இருக்கும். இது வந்து டேட்டா, இது வந்து பவரு. ஓகேவா? இது வந்து டேட்டா போகுது, இதில் வந்து பவர் போகுது அப்படிங்கிற மாதிரி அசியூம் பண்ணிக்கலாம். டேட்டா இந்த இடத்துல வந்து பவர், இது வந்து எஸ்எம்பிஎஸ், இது வந்து இந்த இந்த இது வந்து பவர்னு வச்சுக்கலாம். இப்போ வந்து எஸ்எம்பிஎஸ்ல இருந்து கேமராவுக்கு வந்து பவர் சப்ளை போயிடுச்சு, டேட்டா வந்து கேமராவில் இருந்து டேட்டா வந்து டிவிஆருக்கு வந்துருச்சு. ஓகேவா? ஸோ இதுலேயே நமக்கு தெரியும், இப்போ எஸ்எம்பிஎஸ்லேருந்து கேமராவுக்கு வந்து பவர் வந்து இன்புட்டாக போகுது. ஓகேவா? கேமராவிலேருந்து டேட்டாஸ் வந்து டிவிஆருக்கு வந்து அவுட்புட்டாக வருது. இதான் அந்த இன்புட் அவுட்புட்டுக்கு இருக்கிற டிஃப்ரென்ஸ். இதுதான் கேமராவிலேருந்து வீடியோ சிக்னல் வந்து அவுட்புட், கேமராவில் அவுட்புட் வந்து டிவிஆருக்கு இன்புட்டாகவும், பவர் சப்ளைலேருந்து கேமராவுக்கு இன்புட்டாகவும் போகுது. இது வந்து ஒரே கேபிளுக்குள்ளே போகுது. நம்ம த்ரீ ப்ளஸ் ஒன் கேபிளை அதை வந்து நம்ம கன்சிடர் பண்ணிக்கலாம். அந்த கேபிள் மூலமாகவே டேட்டாவும் போகுது, பவரும் போகுது. இன்கேஸ் ஒரு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வந்து ஒரு சிக்ஸ் மந்தோ இல்லை செவன் மந்தோ இல்லை ஒன் இயர் டூ இயர்ஸ்க்கு அப்புறம் உங்களுக்கு வந்து இந்த பவர் கேபிள் வந்து ஏதோ ஃபாலில் வீக் ஆகிடுச்சு, இல்லை எங்கே ஏதோ கட் ஆகிடுச்சு, ஏதோ சம்திங் ஏதோ ஒன்று நடந்திருக்கு. ஓகேவா? பட் ஒரு விஷயத்தை வந்து நம்மளால் பண்ண முடியும் பண்ண முடியாது அப்படிங்கிறத வந்து இந்த இன்புட் அவுட்புட்டு நமக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா நம்மளால் டிசைட் பண்ண முடியும். இப்போ இதில் வந்து பவர் வந்து கட் ஆகிடுச்சு அப்போனா என்ன பண்ணணும், இந்த கேபிளே டோட்டலாக மாற்றணுமா இல்லை வேறு ஏதாவது ஆப்ஷன் இருக்கா அப்படின்னா வேறு ஒரு ஆப்ஷன் இருக்குது. பவர் கேபிள் கட் ஆகிடுச்சு அப்படின்னா என்ன பண்ணலான்னா, இங்கே கேட் இருக்குது, இங்கனக்குள்ளே பவர் சப்ளை ஏதாச்சும் அவங்கக்கிட்ட இபி இருக்குது, ஏதாச்சும் சுவிட்ச் பாக்ஸ் இருக்குது அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம், இந்த இடத்துல இருந்து கேமராவுக்கு வந்து பவர் மட்டும் எடுத்து இங்கே கொடுத்துடலாம். இந்த மாதிரி இந்த இடத்துலேருந்து கேமராவுக்கு ஆப்ரேட்டிங் வோல்டேஜ் நம்ம கொடுத்துட்றோம். டேட்டா வந்து வேறு ஆப்ஷனே கிடையாது, நமக்கு டிவிஆருக்கு வந்து தான் ஆகணும். அப்படி இருக்கிறப்ப வந்து நமக்கு இந்த கேபிள் வந்து டேட்டா கே நல்லா இருக்குது, பவர் கேபிள் மட்டும்தான் நமக்கு கட் ஆகிருக்கு அப்படிங்கிற அந்த மாதிரி சுச்சுவேஷனில் நம்ம இங்கே கேட்டில் இருந்து ஒரு பவர் சப்ளை எடுத்து கேமரா கொடுத்துடலாம். இப்போ கேமரா உங்களுக்கு ஒர்க் ஆக ஆரம்பிச்சிட்டாலே டேட்டா வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு டிவிஆருக்கு வந்துடும். ஓகே, ஸோ இந்த இதில் வந்து இன்புட்டை வந்து நம்ம இதுக்கு தேவை வந்து ஒரு ஆப்ரேட்டிங் வோல்டேஜ், இந்த கேமராவுக்கு வந்து ஒரு ஆப்ரேட்டிங் வோல்டேஜ் நமக்கு வேணும். டுவெல் வோல்ட்டில் ஒரு ஆப்ரேட்டிங் வோல்டேஜ் வேணும். நம்ம இங்கே எஸ்எம்பிஎஸ்லேருந்து தான் கொடுக்கணும் அப்படிங்கிறலாம் அவசியம் கிடையாது. ஓகே, அந்த இன்புட் வந்து நமக்கு எங்கேருந்து வேணால் கொடுக்கலாம். இங்கே கேட்டுக்கிட்ட இந்த இபி ஆப்ஷன் பவர் சப்ளை இருந்துச்சு அப்படின்னா நம்ம இங்கேருந்து டுவெல் வோல்ட்டு நம்ம கன்வெர்ட் பண்ணி கொடுக்கலாம். இல்லை இந்த கேமரா பக்கத்தில் வேறு எங்கே இந்த சைடில் வேறு எங்கே எந்த இடத்துல வேணாலும் சரி, அதுக்கு நியர்பை இருக்கிற இடத்துல அந்த சோர்ஸ் நமக்கு கிடைக்கிது அப்படின்னா எங்கேருந்து வேணால் எடுத்து நமக்கு இன்புட் கொடுக்க முடியும். பட் அவுட்புட்டுங்கிறது வந்து கண்டிப்பாக டிவிஆருக்கு தான் வந்தாகணும். அதை வந்து நம்ம இடையில வந்து எங்கேருந்தும் நம்மளால் கொடுக்க முடியாது.
ஓகே, ஸோ இதுக்கு தான் வந்து அந்த இன்புட் அவுட்புட்டுங்கிறது வந்து நம்ம ஸ்ட்ராங்காக இருந்தோம் அப்படின்னா இந்த மாதிரி வந்து வேலையை வந்து நம்ம சிம்பிளிஃபை பண்ணிக்கலாம். இன்கேஸ் நமக்கு இந்த நாலேஜ் இல்லை, நமக்கு தெரியலை அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், இது வரலை, பவர் கேபிள் கட் ஆகிடுச்சு அப்படிங்கிறதுனால என்ன பண்ணுவோம், இந்த டோட்டல் கேபிளே நம்ம சேஞ்ச் பண்ணணும். இது வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக நீங்கள் வந்து வச்சுக்கோங்களேன், ஒரு எயிட்டி மீட்டர் வச்சுக்கோங்க, எண்பது மீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது இந்த கேபிளோட டிஸ்டன்ஸ் வந்து எண்பது மீட்ரு. நீங்கள் வந்து கண் பைப் அடித்து கன்சீல்குள்ளே போட்டிங்க. ஓகே, இது மட்டும் இல்லாமல் இப்போ ஒரு பைப்பில் வந்து நீங்கள் ஒரு கேபிள் தான் போயிருக்கு அப்படின்னா நீங்கள் ஈஸியாக அதை கேபிளை ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் புதுசாக கேபிள் லே பண்ணிடலாம். பட் அந்த ஒரு கேபிள்குள்ளேயே வந்து ஒரு அஞ்சு கேமராவோட சாரி ஒரு பைப்புக்குள்ளேயே ஒரு அஞ்சு கேமராவோட கேபிள் நீங்கள் உள்ளே கொண்டு போவீங்க. ஏன்னா இங்கே கேட்லனா இங்கே பக்கத்தில் இங்கே வேறு இடத்துல ஒரு கேமரா இருக்கலாம், இந்த மாதிரி இந்த இடத்துல ஒரு கேமரா வச்சுருப்பீங்க, அப்புறம் இந்த இடத்துல ஒரு கேமரா இருக்கலாம், இல்லை இந்த டைரெக்ஷனில் இங்கேருந்து இந்த டைரெக்ஷனில் ஏதாச்சும் பார்க்குற மாதிரி வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறையா கேமராஸ் இருக்கும் நமக்கு. எல்லாத்தையுமே அந்த ஒரு பைப் வழியாக தான் இந்த இந்த டைரெக்ஷனில் வரதுனால நம்ம எல்லாத்தையும் அந்த ஒரே பைப்புக்குள்ளே எடுத்துகிட்டு வந்திருப்போம். அப்போ பர்டிகுலராக அந்த கேபிளை மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு மறுபடியும் நம்ம கேபிள் உள்ளே கொண்டு போகிறதுங்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஈவன் அந்த கேபிள் நம்மளால் எடுக்கவே முடியாது. அப்போ என்ன பண்ணுவீங்க, அந்த ஒரு கேமராவுக்காக நீங்கள் புதுசாக இதுலேருந்து பைப் அடிச்சுட்டு போகணும். ஓகேவா? ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய ஒர்க்கு. ஸோ அதை வந்து நம்ம இந்த நாலேஜ் நமக்கு இருந்துச்சு, ஓகே இன்புட்டு தான், அதுக்கு ஒரு பவர் சப்ளை இன்புட்டாக வேணும், அதை நம்ம எங்கேருந்து வேணால் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நமக்கு அந்த இதில் நம்ம ஷார்ப்பாக இருக்கும், ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னா இது வந்து இந்த சைடில் இதை ச இந்த கேமராவோட சரௌண்டிங்கில் எங்கேருந்து வேணால் நம்ம எடுத்து கொடுத்துடலாம். ஓகே, இப்போ பவர் சப்ளையில் பவர் கேபிள் ஏதாவது கட் ஆயிருந்துச்சு அப்படின்னா நம்மளால் இது பண்ண முடியும். பட் இதுவே வந்து பவர் கேபிள் நல்லா இருக்குது, ஆனால் டேட்டா கேபிள் கட் ஆகிடுச்சு அப்படிங்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. கேமராலேருந்து டிவிஆருக்கு தான் கண்டிப்பாக போய் தான் ஆகணும் அவுட்புட்டு. அதுலேருந்து நம்ம எதுவுமே சேஞ்ச் பண்ண முடியாது, அட்ஜஸ்ட் பண்ண முடியாது. அந்த அந்த மாதிரி சுச்சுவேஷனில் நீங்கள் கேபிள் தான் சேஞ்ச் ஆ சேஞ்ச் பண்ணி ஆகணும். இப்போ இதில் இன்னொரு ஆப்ஷன் என்னென்னா, மைக்கு கனெக்ட் த்ரீ ப்ளஸ் ஒன்றுனா மைக்கு வந்து கண்டிப்பாக கனெக்ட் பண்ணுற மாதிரி மைக்குக்குன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், மைக் கேபிள். நம்ம வந்து நார்மலாக வந்து பிஎன்சிக்கு வந்து அந்த பிஎன்சி கேபிள் தான் நம்ம கனெக்ட் பண்ணியிருப்போம். இன்கேஸ் உங்களுக்கு அந்த மைக் கேபிள் ஃப்ரீயாக இருந்ததுன்னா மைக் கேபிள் கூட நீங்கள் கனெக்ட் பண்ணலாம். அது வந்து நான் ஒரு வீடியோவாக பண்ணுறேன். நான் இன்கேஸ் அந்த கேபிள் டேமேஜ் ஆகிடுச்சுன்னா நம்ம எப்படி மைக் கேபிள் வந்து கனெக்ட் பண்ணுறது அப்படின்னு இதில் சும்மா ட்ரா பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ த்ரீ ப்ளஸ் ஒன் கேபிளில் வந்து இது வந்து பிஎன்சின்னு வச்சுக்கலாம். பிஎன்சிக்கு வந்து நான் க்ரீன் கலர் கொடுத்துட்றேன். பவர் கேபிளுக்கு வந்து இந்த மாதிரி இருக்கும், ரெட் கலர் ஒன்று இருக்கும். அடுத்து வந்து ரெட்டு பிளாக் ஒன்று வச்சுக்கலாம், பிளாக் வந்து நெகட்டிவாக வச்சுக்கலாம். அடுத்து வந்து மைக்கு, இந்த மைக்குக்கு வந்து எல்லோ கலர் கேபிள் இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது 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 இதெல்லாம் சேர்ந்தது தான் வந்து three plus one cable. Okay, இப்போ இது இதில் வந்து நீங்கள் வந்து டேட்டாவுக்காக கொடுத்துருவீங்க. இது வந்து பிஎன்சியில் கனெக்ட் பண்ணிடுவீங்க, அதாவது டிவிஆரில் கனெக்ட் பண்ணணும். ஸோ அப்போ வந்து இங்கே வந்து டேட்டான்னு எடுத்துக்கிறேன், டேட்டா டு டிவிஆர்.
சேஞ்ச் ஆகலை. ஓகே, டேட்டா டு டிவிஆருக்குன்னு போட்டேன். இது வந்து பவர், இது மூணு வந்து பவர். ஆனால் நம்ம வந்து மூணுமே நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். ப்ளஸ்ஸு மைனஸ் இந்த மாதிரி ரெண்டு தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். பட் இந்த ஒரு கேபிள் வந்து நமக்கு டம்மியாக இருக்கு இல்லையா? ஸோ அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த கேபிள் நமக்கு வந்து இன்கேஸ் இங்கே நம்ம பேசுனதில் வந்து இந்த கேபிள் வந்து கட் ஆகிடுச்சு. இதுதான் டேட்டா கேபிள். இந்த கேபிள் வந்து கட் ஆகிடுச்சு. பேலன்ஸ் நம்ம வந்து இந்த ரெண்டு கேபிள் வந்து ஒன்று வந்து பவரோட ப்ளஸ்க்கும் பவரோட மைனஸ்க்கும் நம்ம யூஸ் பண்ணிட்டோம். இது வந்து டம்மியாக தான் இருக்குது. அப்படிங்கிறப்ப என்ன பண்ணலாம்னா, இந்த கேபிள் வந்து நம்ம பிஎன்சிக்காக யூஸ் பண்ணிக்கலாம் இந்த கேபிள். ஆனால் வந்து இது வந்து ரொம்ப லாங்கில் இருக்குது அப்படின்னா லைட்டாக கிரைன்ஸு லைன்ஸ் அந்த மாதிரி வரும் இதில். ஏன்னா இதில் அந்தளவுக்கு வந்து அந்த காப்பர் மிக்சிங் இருக்காது, அந்த இதில் இருக்கிற அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்காது. ஸோ அதனால் வந்து லைட்டாக லைன்ஸு வேவ்ஸ் அந்த மாதிரி வரலாம். பட் வராமல் இருக்கிறதுக்கு அந்த மாதிரி டைம் பீயிங்க்கு அட்ஜஸ்ட் பண்ணலாம். இதுவே டிஸ்டன்ஸ் கம்மியாக இருக்குது, எயிட்டி மீட்டர் இல்லை ஒரு ஃபார்ட்டி மீட்ரு ஃபிஃப்டி மீட்டர் இருக்குன்னா இது ஓகே ஆகும். அதுவே நீங்கள் நல்ல குவாலிட்டியான கேபிள் போட்டிருக்கீங்க அப்படின்னா கூட இது வந்து சம்டைம்ஸ் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணும். அந்த மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து எப்படி நமக்கு அந்த நாலேஜ்லாம் வரும் அப்படின்னா, இன்புட் அவுட்புட் வந்து நமக்கு அதில் ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான் இது எல்லாத்தையுமே நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணி பண்ண முடியும். இதில் இந்த இதை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து இப்படி தான் பண்ணி ஆகணும், இப்படி பண்ணுனா தான் அது ஒர்க் ஆகும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து நம்மளோட இதுதான், நம்மளாக ஃபிக்ஸ் பண்ணிக்கிறதான். ஓகே, இது இப்படி பண்ணிக்கலாம், அதை அப்படி பண்ணிக்கலாம் அப்படிங்கிற அந்த ஃபிஃப்டி பர்சன்ட் நம்மளாக டிசைட் பண்ணுறதுக்கு இந்த இன்புட் அவுட்புட்டுங்கிறது வந்து நமக்கு ஃபுல் ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஃபுல் ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான் அதில் நம்ம வந்து கரெக்டாக பண்ண முடியும். இல்லை அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்லேருந்து அந்த கேபிள் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்ஷாக போடணும். இது வந்து ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிளுக்காக தான் இந்த ஒன்று சொல்லியிருக்கேன். இது மாதிரி நிறையா விஷயம் இருக்குது. ஸோ அந்த இன்புட் அவுட்புட் ஸ்ட்ராங்காக இருந்தோம் அப்படின்னா அது எல்லாமே நமக்கு வந்து ரொம்ப ஸ்மார்ட்டாக நம்ம ஒர்க் பண்ணலாம்.